அதனால தான் வேகமாக போறதுக்கெல்லாம் அவர் நிற்கிறார் சைடில். உண்மையுமே ஒரு அருமையான ஒரு ஒளிபெருக்கி ஒரு நாடகத்துக்கு இப்படித்தான் ஒளியில் அமைக்கின்றோம். சிறந்த முறையில் ஒளியில் அமைப்பு சங்கர் ஆடியோ சிரிப்பிடம் அன்பு தேத்தாம்பட்டி சங்கர் ஆடியோ உரிமையாளருக்கும் அதில் பணிபுரியும் நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
சரி.
உண்மையுமே ஒரு நாடகம் சிறப்பாக இருக்குன்னா உன் கையில் தானே இருக்கு.
ஆமா ஆமா. ஆ
ஏன்னா உண்மையுமே ஒரு ஆப்ரேட்டர் சிரிச்ச முகத்தோட இருந்தா தான் நல்லா இருக்கும். நீ பாட்டிலே உருனே உட்காந்துருக்காத கொஞ்சம். சரி, யாராப்பா கண்ணில் லைட் அடிக்கிறத அடிச்சு போச்சு விட்டு போயிடாதீங்க. ஆமா, ஒரு கண்ணு தான் வச்சிருக்கிறேன், ரெண்டு ரெண்டு கண்ணு கண்ணில் அடிச்சு போச்சு விட்டுறாதீங்க. சிறந்த முறையில் அன்பு ஒரு அருமையான இசைக்கலைஞர்கள் இப்படி தான் தேடி போனாலும் கிடைக்காது. எல்லாம் பத்தியெல்லாம் எல்லாம் ஒவ்வொரு சங்கத்துல இருந்து எல்லாம் பொறுக்கி தேர்ந்தெடுத்து பொறிக்கிறான். ஏன்னா உங்களை சொல்லுவேன், நீங்க எல்லாம் யாரு? ஐயோ அப்பா, நாடகத்துறையில முக்கியமான பற்றி நீங்க தான்.
சரி.
ஏன்னு கேப்ப, உங்களை பிடிக்கிறதும் பெரும்பாடு.
ஆ
எல்லாரும் காலியா இருந்தாலும் உங்களுக்கு மட்டும் காலி இல்லை. சங்கத்துல தேதி ஆமா எல்லாம் வயசு பிள்ளைகளா போட்டிருக்காங்க. அன்பு அண்ணாவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, இசைக்கலைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
வணக்கம் வணக்கம்.
அதற்கிணையாக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் தான் முதல்ல காசு கொடுக்குற முதல்ல அவங்க, காசு வாங்குற தொழிலாளி நம்ம.
என்ன விஷயம்? ஆமா, நம்ம
நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் நாடகத்தை அமைதியான முறையில் பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நாடகம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வாட்டில் அங்கிட்ட ஒன்றை பேசிக்கிட்டு இங்கிட்ட ஒன்றை பார்த்தீங்கன்னா நாடகம் நல்லா இருக்காது. பல அது உண்மையுமே தம்பி, டேய் அட கிறுக்கு மண்டை இங்கே வர்றா, என்ன சொல்கிறேன்னு கேட்டால் தானே அதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே.
ஏய் சொல்றா சொல்றா, கேக்குதுடா, சொல்றா.
அப்புறம் அதையே நோண்டுறேன். ஆமாம், போட்டுக்கிட்டு அப்புறம் கொல்ட்டாமல் எல்லாம் இங்கிட்டு பாருங்க தயவு செய்து. நாங்கள் அங்கே ஒரு அம்மா பட்டிமன்றம் செல்லை பார்த்துட்டு இருக்கேன். என்ன பண்ணுறேன்?
எங்க
ஒன்னதாக்கா எனக்கு பண்ணுறக்கா செல்லை பார்த்துக்கிட்டு இங்கே வாரு.
என்ன பண்ணுது? ஆ
டேய் அந்த கேமரா நீ கீழே உட்கார்ற, அந்த ஆயா என்ன பண்ணுதுன்னு அப்போ உட்கார்ற, என்ன பண்ணுற?
என்ன பண்ணுது? ஆ
அப்பா இப்போ தான் அமைதியாக இருக்குது. நீங்கள் அங்கங்கே பேசுறீங்க, இங்கே நான் பேசுகிறது உங்களுக்கு புரியாது. அப்புறம் சரி இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தொழில் தொடராலும் விநாயகர் பெருமானை வணங்கி விட்டு பின் கதைக்கு சொல்லும் சொல்லிக்கொண்டோடு அதுக்கு தான்.
ஏ ஏ ஆயோ ஏ ஆயோ. ஆ
ஐயோ ஆயோ எங்கே இருக்கிற? ஓய்
ஏ
ஓரானை கண்டு சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
ஆ நீ வந்து சாப்பிட்ட
ஹலோ, போரானை கன்றை பூமையால் திருமகனை போரானை கட்டகத்தை பேடினான்.
ஆ
பாராத புத்தி வரும் புத்திர தம்பத்து வரும் சக்தி தரும் புக்தி தரும் தான். சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு.
இல்லையா சுழி போட்டு செயலதுவும் தொடர்ந்து
வள்ளியின்றி வேலனவன்
என்று வேலனவன் நினைத்தான்.
வள்ளியின்றி வேலனவன் திகைத்தான். குறவள்ளி அவள் கைபிடிக்க நினைத்தான்.
பலி என்று வேலனவன் நினைத்தான். திருவள்ளி என்று கைப்பிடிக்க நினைத்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான்.
வரும் கணக்கினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான். வரும் கணக்கினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான்.
சுழி போட்டு சேலதுவும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் தீர்த்து சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் தீர்த்து தரும் இல்லை, அவள் தீர்த்து சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தோ
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? சரவணா, உங்க ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்?
சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும்,
தும்பிக்கை நம்பிக்கை தொடங்கும்.
வரும் துணையாவே அருள் எங்கு எடுக்கும்.
தும்பிக்கை நம்பிக்கை தொடங்கும். அவர் துணையாலே என்றுமே நடக்கும்.
அங்கேதான் மறுமாதம் எடுக்கும்.
அண்ணன் அவளோடு கிடைக்கும்.
அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும். இன்னைக்கு ராரா ராரா சின்னதானா? அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஜொலிக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கி, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கி, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கி தொடங்குதேன். மற்ற பேரன்பு கண்ட பிறர்களே, பிரமதிக்கு மரியாதைக்குரிய நாடகக்கலர் ரசி பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலை வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பாட்டாளி பெருமக்களே, கண்ணியம் கட்டுப்படும் செல்லக்கூடிய உயர்திரு காவல்துறை ஐயாவர்களுக்கும் சேர்ந்த முக்கியஸ்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இக்கோவில் நிர்வாகி ஐயாவர்களுக்கும் இந்நாடகத்தை ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து நல்ல உலங்களுக்கும் எங்கள் சர்வம் எங்களது நாடக அமைப்பாளருமான உங்கள் வீட்டு பிள்ளை மற்றும் நோட்டீஸில் எங்கன வைத்திருக்கிறார்கள் பேரு நாடக அமைப்பாளர் மற்றும் புத்தானத்தைச் சேர்ந்த யூடியூப் சேனல் புகழ்பெற்ற விபி வேங்கை கருப்பையா ராஜ நடிகர் அவர் நாடகத்தை அமைத்துள்ளார். அவரிடம் இவர் நாடகம் மட்டுமல்ல, இது போன்ற எந்த ஒரு நாடகத்தையும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புனு வெளியே வந்தாச்சு. எல்லாரும் என்ன பண்ணணும்?
ஏ என்ன பண்ணணும்?
சாப்பிட்ட சாப்பாடு அது மாதிரி.
சரி.
ஆடி மாதம் காத்துக்கு அதுக்கு அப்படி படுத்தா கோவில் வாசல்ல சொகு சொகுன்னு இருக்குமாடா.
ஆ சவுசோனா?
சொகு சொகுன்னு இருக்கணும்.
சரி.
ஆயோ ஆமாம், சொகு சொகுன்னு இருக்கும்.
ஆ
ஏன்னா இந்த என்னை பார்த்தா எங்கள் பத்தியா ஸ்ரீரங்கம் இருக்கிறது மாதிரி அவ்வளோதான்.
ஆ
இப்போனாச்சும் பரவாயில்ல.
சரி.
இன்னும் பாரு, பப்புன் டான்ஸ் முடிஞ்சோன்னே ஒரு 10 பேர் கிளம்பும்.
10 பேர்.
ஆமாம்.
அப்புறம்
அப்புறம் சேதுபதி வர்றப்ப முடித்தோன்னே அதில் ஒரு 10 பேர் கிளம்பும்.
அதில் ஒரு 10 பேர்.
வெள்ளச்சாமி வந்தோன்னே அதில் ஒரு முக்காசி தாறு போய் இடமே சொட்டையாகி போயிடும்.
ஏன்டா?
காலையில் பாண்டிமுனி அனாதியா சங்கு நக்கடி சங்கு நக்கடின்னு ஆடிட்டு வருவேன். பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்காது ஊரில்.
ஏய் எல்லாரும் போயிட்டா யாரா நாடகத்தை பார்க்கறது?
மைக் செட்டுக்காரு, கோவில் பூசாரி,
ஆ
பாண்டிசாமி எப்படி வரும்?
சங்கு நக்கடி சங்கு நக்கடின்னு.
மூஞ்சான கடின்னு வராதா?
அது அவருக்கு அவர்தான் கேட்கணும், அவன் ஜெயிச்சு சேர்ந்துட்டான். ஏன்னா உண்மையிலுமே பாண்டிமுனியை பிடிக்கிறதுக்கு ஒரு ஊரில் ஆள் இருக்க மாட்டேங்குது தம்பி.
ஆ
ஏன்னா பாண்டிமுனி ஒரு ஊரில் பிடிச்சேன் பாவம், சரி ஆள் இல்லையே நம்ம தான் போய் பிடிப்போம்னு சொல்லிட்டு போகலாம்ட்டு போகிறேன். என்ன புரியலையா? கேட்கல. என்ன பண்ணுற? அவரை சொல்ல முடியாது, கொஞ்சம் ஏற்றத்தான் முடியும். என்ன பண்ணுறது? விடுங்க, அனுசரிங்க, எல்லாம் நம்ம அனுசரிச்சு தான் எல்லாத்தையும். ஏன்னா ஒரு ஊரில் பாண்டிமுனியை பிடிக்க ஆள் இல்லை, சரி நம்ம தான் போய் பிடிப்போம் பிடிக்கலாம்ட்டு போகிறேன்.
ஆ சரி.
பிடிச்சி முடிச்சோன்னே இந்த அருவாமலை ஏறி காய் குடிப்பான் மத்திய கோழி சாவல்ல.
ஆ ஆ
குடிக்கிறப்ப என்ன ஆகி போச்சு, கோழி சாவை எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன்.
சரி.
சரி ஒரு ஆளை பிடிச்சிக்க சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கோழி சாவலை எடுத்துகிட்டு வந்து கோழியை கொடுக்க ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகி போச்சுடா.
ஆ சரி. ஆ
இவன் என்ன பண்ணிட்டான், பாட்டு பண்ணி போட்டவன் அருள் வந்துச்சாலும் அவன் வீட்டில் பாம்பு கொடுக்கறதுக்கு அவன் என்ன நினச்சான்னு தெரியல.
என்னாச்சு?
என் மேலே எதுவும் கோவத்தில் இருந்தானா அதுவும் தெரியல.
ஆ
இந்த கோழியை கொண்டு கொடுக்குறப்ப டக்குன்னு என்ன பண்ணணும், காய் குடிக்கிறேன் என்ன கழுத்தை திருவி டக்குன்னு காய் குடிக்கணும். இவன் காவியெல்லாம் குடிக்கல.
ஆமா கொடுக்கணும். ஆ
காய் குடிக்கல கோழிச்சாலை வாங்கி மட்டுன்னு என் மண்டையில் அடிச்சு மண்டை தனியாக பிச்சுட்டு போச்சு கோழி மண்டை.
ஆ
அதுக்கப்புறம் எடுத்து வாயில வச்சுட்டு மடமடன்னு குடிக்கிறான்டாங்கிறீ.
ஏன்டா லேட்டாகி போச்சா?
ஏன்னா 5 நிமிஷம் லேட் ஆகி போச்சான். ஊரில் ஆள் இல்லாமல் நான் உத வாங்கின மாதிரி ஆகி போயிடாம இப்போல்லாம் நல்லா உட்காந்துருக்கேன்.
ஆ
இதே மாதிரி விடிகிற வரைக்கும் உட்காந்துருங்க.
சரி.
ஏன்னா நீங்கள் பாவம் எத்தனை இடத்துல வட்டிக்கு வாசி வாங்கி
கோழி தலைய வச்சனா எதுல வச்சாங்க?
தலையை தாண்டா அடிச்சேன். ஏன் தலையை கோழி தலையில் அடித்தான்.
இல்லடா, வாயில வச்சது எதை வச்சாங்கன்னு.
கழுத்தை, கோழி கழுத்தை அடையப்பா அடித்தவொடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்க அது மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல பாவம் இவ்வளோ சிரமப்பட்டு ஒரு நிகழ்ச்சியை பண்ணுறது சாதாரணப்பட்ட விஷயமா?
சரி. ஆமா.
ஏன்னா 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு அன்னதானத்தை போட்டு ஒரு நிகழ்ச்சியை பண்ணுவாங்க. அந்த 5 லட்ச ரூபாயை காசை குலுங்கு பண்ணுறது எது தெரியுமா?
எது?
அப்படியே போக்குறது.
ஆ
இந்த 135 ரூபா இல்லை 145 ரூபா தான். இந்த 5 லட்ச ரூபாயை க்ளோஸ் பண்ணுறது அந்த காசு தான்.
அது அது என்னடா?
நம்ம அப்போ தான் பவுடரை போட்டு வெளியே வந்து ஓரம் அப்படிலாம் பாட்டு பாடிட்டு நிற்பேன் என்ட்ரன்ஸில். நின்று முடிச்சோன்னா உள்ள முன்னாடி உட்காந்துருப்பேன் நல்லா அப்படிம்பியான். ஏன் என்ன ஆகா அன்னைக்கு ஏதோ வண்டி ஓவர் ஆயிருச்சு. நம்ம ஆத்தாடி கொஞ்சம் பொறு சாமி, பொறு கத்துவேன், அப்புறம் கத்துவோம் கொஞ்சம். இப்போல்லாம் கத்துவேன் முண்டை, அப்புறம் 12 மணிக்கு மேலே சீன்னு தூக்கம் வந்துடுவேன். தெரிஞ்ச விஷயம் தானே.
என்னடா அது? சரி, பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு எதில் விட்டனே, எதில் மறந்துட்டேன்டா.
ஆ ஏய் வாயில விட்ட, வாயில, ஓ வாயில.
உன் வாயிலையா என்னத்தடா சொன்னேன், இப்போ எதடா விட்டுட்டேன்? ஆமா, பார்த்தா தண்ணியை போட்டு நிற்பேன், வெளியே வந்து பேசியிருக்க கூட மாட்டான்.
ஏய் ஆ ஆ
வந்ததுமே பப்பனுக்காரனை கண்டவன அவனுக்கு எப்படியோ எரிச்சலா இருக்கும் போல. அவன் போட்ட போதைக்கு, ஏ பப்புனா போ உள்ள போ, நீ நடிச்சு மயிரை புடுங்கினது உள்ள போம்பேன்.
ஆ சரி. ஆ ச ஆ
சரி, ஏதோ சொல்றாரு கோவத்தில் டான்ஸ் பிள்ளை எதிர்பார்ப்பார் போல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம உள்ளே போயிடுவோம்.
ஆ சரி.
உள்ளே போனவனே சரி டான்ஸ் பிள்ளை அந்த பிள்ளை பாவாடையை மாட்டி மாட்டாமே பின்னாடி ஜாக்கெட்டு போட்டு ஊக்க குத்தியும் குத்தாமையும் வெளியே வந்து பப்பரப்பான்னு சுத்தாப்புல பாவாடை வந்துட்டு கீழே விழுகும். ஆமாம், ஒரு ஊரில் அப்படித்தான் நடந்துச்சு.
அடா பாய். ஆ
ஆமாம், அவன் தண்ணியை போட்டு எண்ணெய் உள்ள வச்சோன்னே அந்த பிள்ளை கிளம்பல போல.
ஏண்டா?
பெட்டிக்காரர் 2 பாட்டு படிச்சுட்டாரு.
ஆ
ஊருக்கார ஊரா சத்தம் போடுற, எங்கடா டான்ஸ் ஏறப்பிள்ள, எங்கடா டான்ஸ் ஏறப்பிள்ளன்னு காணா.
காணா.
இந்த பிள்ளை அப்பதான் உள்ள போய் ஜாக்கெட் மாட்டி எடுத்துருப்பா போல, இது எங்களுக்கு தெரியல.
ஆ தெரியல.
ஏ வாழையே வாழ வாழன்னு ஏஜென்ட்காரன் முடிச்சு கத்தமா.
ஆ
இந்த பிள்ளை சரி அவசரத்துல ஊக்க ஒழுங்கா குத்தாம லூசு முட்டை நல்லா குத்திட்டு வந்துடக்க கூடாது.
சரி.
ஊக்க குத்திட்டு வந்தவ என்ன பண்ணி வந்தா ஒரு ஊக்க குத்திட்டு வந்துட்டா அவளை.
ஆ ஆ
குத்திட்டு வந்தோன்னே இப்படி சுத்திட்டு இப்படி நான் வரு பின்னாடி புட்டிங்கிட்டு ஊக்கு முன்னாடி தனியா விழுந்துருச்சு.
ஆ போத்த என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆகியிருக்கும்? எல்லாம் ஆம்பளை ஒரு விழுது வாயை பொழந்தாக்கள் மூடல.
நல்லா நல்லா இருக்கும். ஆ ஆ
அத்தோட சரி, அதுல இருந்து அவசரப்பட்டு எதையுமே செஞ்சோம்னா முட்டாளாத்தான் போகணும்.
முட்டாளா அவசரத்தே படுறாங்க.
அவசரப்பட்டவனுக்கு புத்தி மட்டுங்கிற மாதிரி அவசரப்படக்கூடாது, நிதானத்தோட எதையுமே செய்யணும்.
ஆ ஆ
ஆமா, இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, காதல்ல பெரிய பெரிய காதல்லாம் இருக்குது.
ஆ
ஏன்னா ஒரு விஷயம் யார்கிட்ட வேணாலும் பேசிடலாம்.
ஆ
இப்போ உள்ள பெரிய ஆளுகள்கிட்ட கூட பேசி சரிங்கன்னா அவங்க பேசாமல் போயிடுவாங்க.
ஆ
இப்போ உள்ள வாண்டுகிட்ட பேச முடியலடா.
ஏன்
அவங்க ஒன்றரை அக்குருவம் தாண்டா பெருத்த அக்குருவமாக இருக்குது.
ஏன்டா?
ஏன்னா ஒருத்தன் ஒரு விஷயம், இந்த ஒரு சின்ன பையில பெத்த தாயை இப்போ கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க. ஆமாம், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவாங்க, போடான்னு சொல்லுவாங்க. பள்ளிக்கூடம் மைக் எடுத்து வாயில் ஐயா, நீ மைக் எடுத்து வாயில விடா. பள்ளிக்கூடத்துக்கு போடான்னு அனுப்புவேன். 4 நாளைக்கு பள்ளிக்கூடம் போவேன். 4 நாளைக்கு பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4வது நாள் பள்ளிக்கூடமே போக மாட்டேன். நல்லா போயிட்டு இருப்பேன், திடீர்னு போக மாட்டேன். ஏன்டா பள்ளிக்கூடம் போகல? நான் போகல. பெத்த தாய் இப்போ வீட்டில் கேட்டா ஏன்டா பள்ளிக்கூடம் போகல அப்படின்னு கேட்டால் இவன் சொல்லுவான் பாரு.
சரி. ஆ என்னத்த?
என்ன சொல்லுவேன்? என்ன சொல்லுவேன்? ஏன்டா பள்ளிக்கூடம் போகல? நான் போகல. உனக்கு என்ன வேலை மேல பாரு போ. பெத்த தாயை உனக்கு மரியாதையை பத்தியா இல்லையா? பா நாய் சிரிப்புற மாதிரியே சிரிப்புவேன்.
சரி.
அவனை கண்டா அப்படியே பெத்த தாயப்பனை கண்டா எரிச்சலாக வரும் போல அவங்களுக்கெல்லாம்.
ஆ
போடா போடாம்பியான். ஏன்டா போல? டீச்சர் திட்டினாரா?
ஆ இல்லை.
இல்லை. அப்புறம் ஏன்டா போல? நான் போல. உனக்கு என்ன போ, சோறு நாய் தின்றா வேணாம். ஏன்டா சோறு திங்க மாட்டேங்கிற வீட்டில்?
என்ன காரணம்டா?
அதான் காரணத்தை சொல்ல வரேன்டா.
ஆ
சரி, டீச்சர் அடிச்சாங்களா? இல்லை. சார் அடிச்சாரா? இல்லை. ஏன்டா பையில எதுவும் திட்டினாங்களா அடிச்சாங்களா? இல்லை. அப்புறம் ஏன்டா போல?
ஆ
என் ஆளு வரல, நான் பள்ளிக்கூடம் போல. 4வது படிப்பேன், அவனுக்கு ஆளு வேற.
ஆளு இல்லையா? ஏன்டா அந்த வயசுலயேவா?
4 வயசுலேயே இப்போ லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
அதுலேயே அவங்களுக்குள்ள அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இது ஏன் ஆளு தாயில மேல பாத்தினா கட்டவில்லை மேல முகரே உடச்சு போடுவேங்கிறான். ஏன்னா இப்போ பேசுறவங்க பேச்சே காதுல கேட்க முடியல.
சரி. யார் இந்த கருவாப்பைய மாதிரி?
ஆமா, ஒருத்தன் பின்னாடி பேசிட்டு இருக்கிறான் பாரு.
ஆ
ஒரு ஊர்ல பேசி படுத்துக்கிட்டு இருந்தையா, படுத்துக்கிட்டு இருக்கப்போ ஒருத்தன் பேசுறான், கொத்தா டே இன்னைக்கு ஆள் வரும் இங்காரு யாராச்சும் கல்லை விட்டு எரிஞ்சே கொன்னு விடுவேன்.
ஆ ஆ
அவன் பேச ஆரம்பிக்கிறது நமக்கு பயமா இருக்குது.
சரி.
ஏன்னா இப்போ காலகட்டம் அது மாதிரி மாறி போச்சு.
ஆமா.
ஒரு சின்ன பையன் தப்பு செஞ்சா கூட பெரியவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, காலங்கள் மாறி போச்சு, காலங்கள் மாறி போச்சு. அவன் என்னடா செய்வேன் பாரு.
ஏய் காலம் மாறலடா, மனசுதான் மாறுறாங்க.
நம்ம தான் மாறிட்டு போறோம்.
ஆமா ஆமா.
நாகரிகத்தை உண்மையுமே நம்ம தான் மாத்திட்டு போறோம்.
ஆமா.
இதே ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம்தான்.
என்ன விஷயம்?
இதே அந்த காலத்து பெண்கள் எடுத்துக்க, உண்மையுமே பார்க்கும்போது மகாலட்சுமி மாதிரி அந்த காலத்து பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி 16 முளை சுங்குடி சேலையை கட்டி பின்னாடி
ஆ சரி. ஏய்
என்ன சேலை? சுங்குடி சேலையா?
சுங்குடி சேலை கட்டி பின்னாடி கொசுவை வச்சு முன்னாடி வச்சா பொசிஷன் மறைக்குமாடா.
ஆ சரி.
பின்னாடி கொசுவை வச்சு அப்படி முகத்து நிறைய மஞ்சளை போட்டு ஒரு ரூபா காசளவு குங்குமப்பட்டு வச்சு நடந்து வந்தா அப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்கும்.
ஆ ம்
இப்போ உள்ள புள்ள எங்கே போடுதுங்க மகாலட்சுமி.
யார் மாட்டா இருக்கா?
அது இல்லை தம்பி, நீ வேட்டில் ரொம்ப கட்டிட்டு போறாத. ஐயோ இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் அப்படி இல்லை.
சரி சரி. இப்போ உள்ள ஆ
எந்த பிள்ளை சேலை கட்ட, சேலை கட்டாச்சுன்னா இங்கிட்ட ஒன்று இழுத்துட்டு கிடக்குது, இங்கிட்ட ஒரு சேலை இங்கிட்ட இழுத்துட்டு கிடக்குது.
ஏன்டா எப்படிரா?
ஒரு பிள்ளை கூட சேலை கட்ட தெரிய மாட்டேங்குது.
ஆ ஆமா.
கட்ட தெரிஞ்சா தானே கட்டும். இப்போதான் எல்லாம் இந்த லெக்கின்ஸ் பேண்ட்ல இருந்து அம்புட்டு கன்றாதி மட்டை மயிர் ஊரா வந்துருச்சு.
ஆ
அந்த பொம்பளை பிள்ளைய போடுற எவன் தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவனை கண்டா செருப்பு கழட்டி அடிக்கணும்டா. ஏன்னா அந்த பேண்ட்டை பார்த்தீங்கன்னா ஏன் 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 ஜவுளி கடையில் வேலை ஆக்குறியா?
டேய் டேய் விட்றா விட்றா, திட்டாதடா திட்டாதடா விட்றா. அது சும்மா தான்டா. இல்லை இல்லை.
அப்புறம் ஏன் திட்டுங்கிற?
ஆமா இல்லை.
ஆமாம் இல்லை.
ஆமா
அப்போ நீ வண்டி வேலை, வண்டியில் ஜவுளி வியாபாரம் பார்க்குற.
ஆமா ஆமா.
இப்போ இந்த பிள்ளை நாகரிகத்துக்கு சொல்ல வரேன், தப்பாக சொல்லடா, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ சரி.
ஏன்னா அந்த லெக்கின்ஸ் பேண்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு யாரும் சங்கடப்படாது. உண்மையாலுமே இப்போ ஒரு ஊரில் நடந்த விஷயத்தை சொல்ல வரேன். அந்த ஒரு பிள்ளை பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு கெண்டைக்கால் இருக்குதோ, தொடை இருக்குதோ, பின்னாடி குன்றி இருக்குதோ, பொசிஷன் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த பேண்ட் அந்த அளவுக்கு டைட்டாக காட்டுது, ஃபிட்டாக காட்டுது.
ஆ ஆ ஆ ஃபிட்டா. ஆ
அந்த பேண்ட்டை போட்டோன்னா அதுக்கு எப்படித்தான் இருக்கும்னு தெரியல, காற்று அது வாட்டில் கலகலன்னு போகும் போலடா.
தெரியும் தெரியும் தெரியும். ஆ ஆ
அந்த பேண்ட் அது மாதிரி. அதே மாதிரி இந்த சுடிதார் டாப்பு அதுவும் அது மாதிரி தான்.
ஆ
முன்னாடி நினச்சி இந்த சைடு ஓப்பன் இருக்கு பார்த்தியா, அது வந்து இந்த இடுப்பு கீழே இருந்துச்சு இந்த ஓப்பன் வந்து.
ஆமாம். ஆ சரி.
இப்போ கொண்டு வந்துட்டாங்க விழாவுக்கு. ஆடி மாதம் காத்தடிச்சா முன்னாடி பாய் தூக்குது, பின்னாடி பாய் தூக்குது.
விழாவுக்கு. ஆ
நம்ம பயலெல்லாம் பார்த்துட்டு ஆகா அந்த அக்கா கொஞ்சம் தட்டி குட்டியாடா, அவன் போக்கஸ் பூரா அங்கே போயிருந்தேன்.
ஆ
பள்ளிக்கூடத்துக்கு போகிறப்ப காற்றுல தூக்குனா வேணான்னுவேன், ஆட்டுதான் பார்ப்பேன்.
ஆ ஆனந்த பார்ப்பேன்.
அவனை சொல்லி கோளாறு இல்லை, வயசு கோளாறு அப்படி பார்ப்பேன்.
வயசு கோளாறு கருமுட்டை மாதிரி.
அதே மாதிரி துப்பட்டா பார்த்துருக்கிறியா?
எதுல?
என் மூஞ்சல் துப்புங்க, கார்பரேஷன்
எதுல?
ஏய்
கக்கூசு சால் சால் துப்பட்டா அதுக்கு பேர்.
பக்கத்தில் பக்கத்தில் வா. ஆ
மேலே போடுவோம், தோலில் போடுவோம்ல. துண்டை கொடு தம்பி, தூக்கி போடுமா மாமா, கொடுங்க மாமா. இது நாச்சும் பரவாயில்ல தம்பி, கெட்டி துணியில் கொடுத்துருக்குறேன்.
சரி,
இப்போ ஒன்று வந்திருக்குதுடா புதுசா, கொசு வலையில் நெட்டடா.
என்னது? புல்வயல். அது என்னமோ புல்லாயில என்னன்னு சொல்லுவாங்கடா.
அந்த புல்வாயில் அதுனாச்சும் கொஞ்சம் தாட்கா இருக்கும், அது வந்து நெட் எடுக்குது. பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் அழகா இப்படி போட்டுருந்துச்சுக்க, இப்படி மடிச்சு நல்லா இருக்கா
ம் ஆஹா நல்லா இல்லை, சரியில்லை, எனக்கு பிடிக்கல
உனக்கு? நீங்களாம் வயசு பையில உங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
ஆமா ஆமா,
உங்களுக்கு பிடிக்காது,
பிடிக்கல.
டைரக்ஷன் டைரக்ஷன் மறைக்குதுல.
மறைக்குது.
ஆ ஆ
இப்போ மறைக்காதுவார். இப்போ எந்த பிள்ளை ஒழுங்கா போடுது? கோமணத்தை எப்படி ஒரு சுத்தி சுத்த வேண்டியது, இப்படி ஒரு சுத்த சுத்த வேண்டியது, சுத்தி என்னையும் பாரு, என் விட்டு போக்கஸை பார்த்து.
ஆ
ஆ இப்பதான்
இப்போ நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே, சூப்பரா.
இப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்கு.
ஆ ஆ
மசுரில் நீ உருப்பிடுவேன்.
போடா டேய்.
நல்லா இருக்குதான்.
ஆ ஏய் அப்படின்னு ஆள் சொல்ல சொன்னேன்.
இப்படி எவன்டாச்சும் போடுவானடா சார் அப்படின்னு சொல்ல சொன்னானே அவன் வயசு பையன்.
ஆமா. ஆ
சூப்பராக இருக்குது.
அந்த கை நடுக்க மட்டும் நிக்கல, முண்டை கட்டிங் போடலைங்க, கட்டிங் போடலன்னு கை நடுக்க நிக்கல.
ஐயாரு. ஆ ஆ.
அவன் வயசுக்கெல்லாம் கட்டிங் போட ஆரம்பிச்சிட்டான். என்ன பண்றது, மீச முளைக்கல.
அவன் காமிக்கிறானே.
ஆமா, அது மாதிரி இது இப்படி இந்த செப்பல் ஒன்று பாத்தியா, ஐக்கிள்ஸ் செருப்பு போல நீட்டமுடா.
ஆ. ஐக்கிலிஸ். ஆ.
அதை போட்டோன்னு எருமை கண்டுபிடி குண்டு தூக்குற மாதிரி தூக்கி பின்னுக்குது.
ஓ, குண்டி தூக்கி செருப்பு
ஆஹா.
அதே செருப்பு தான். அதை போட்டு இந்த பிள்ளைய நடக்கிற நடைய பார்க்கணுமே, கடல் அலை மோதுற மாதிரி தான்.
எப்படிரா?
தூக்கிட்டு.
ஆ ஆ.
என்னடா நங்கு நோக்கிற என்ன கண்டதுமே.
இப்படிதான் இருக்குமா?
ஆத்தாடி கொஞ்சம் மிஸ். நான் ஒரு ஊர்ல பொம்பளை வேஷம் போட்டு படுத்திருந்தேன். ஒருத்தன் வந்து தண்ணியை போட்டுட்டு ஏ எந்திரி நீ இடுப்பை பிடிச்சி தோண்டினா பாரு.
ஆ.
அத்தோட உங்க அந்த மாதிரி ஆளுகள்ட்ட ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா அந்த பழக்கம் உங்கள்கிட்ட இல்லை. கழுவாம சேர்ந்தாலும் விட மாட்டேன்.
ஏ அவன் ஊர்ல சொல்றான்டா.
அது வேணா உண்மைதான்.
சில வேற போன ஊர்ல.
ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு நாகரிகம் வந்து நம்ம கையில தான் இருக்குது.
ஆ. ஆமா
பெரியவர் சொல்ல மாதிரி காலங்களை எங்கேயும் மற கிடையாது. நம்ம தான் நாகரிகத்தை மாற்றிட்டு போகிறோம்.
ஆமா ஆமா.
ஏன்னா இப்போ கேரளாவில் இடத்துக்கு அழகான பெண்மணி கல்லூரிக்கு போகிற மாணவி கூட அழகாக சேலை கட்டி அப்படி லூஸ் ஹேர் விட்டு குங்குமம் போட்டு வச்சு அழகாக போகுது.
அழகா. ஆமா.
லூஸ் ஹேர் லூஸ் இல்லைடா. உன்கிட்ட சொல்கிறக்குள்ளேயே நம்ம மயிரை சொல்ல வந்த டைலாக்கு மறந்து வரும். ஏன்னா அது மாதிரி எல்லாம் காலகட்டம் போனாலும் வந்தமா சொல்லுன்னு சுருக்குன்னு போட்டோமா போனோமான்னு இருக்கணும்.
ஆ.
ஏன்னா வளவல்னு பேசுனா வருஷத்துக்கு ஒரு புள்ள வத்தா எல்லாத்துக்குமே தான் கேடு.
வாய்க்கு கேடு, உடம்புக்கு கேடு.
அது விளக்கமாக சொல்றியாடா நீ.
அவனுக்கு.
ஆமாம், கொஞ்சம் hello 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 hello. ஒரு ஜீவன்தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது.
ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான்
ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் வருகின்றது.